ஸ்ரீ குப்தாவின் காலம் கிபி இருநூற்று நாற்பது முதல் இருநூற்று எண்பது வரை. குப்தா வம்சத்தின் நிறுவனர், மகாராஜா பட்டம் பெற்றார். கடோத்கச்சன் காலம் கிபி இருநூற்று எண்பது முதல் முன்னூற்று பத்தொன்பது வரை. தந்தையின் ஆட்சியைத் தொடர்ந்தார், குப்தா வம்சத்தை வலுப்படுத்தினார். முதலாம் சந்திரகுப்தர் காலம் கிபி முன்னூற்று பத்தொன்பது முதல் முன்னூற்று முப்பத்தைந்து வரை. குப்தா யுகத்தை தொடங்கி மகாராஜாதிராஜா பட்டம் பெற்றார். சமுத்திரகுப்தர் காலம் கிபி முன்னூற்று முப்பத்தைந்து முதல் முன்னூற்று எழுபத்தைந்து வரை. இந்தியாவின் நெப்போலியன் என பெயர் பெற்றவர், வீரத்திலும் கலைகளிலும் சிறந்தவர். இரண்டாம் சந்திரகுப்தர் விக்ரமாதித்யன் காலம் கிபி முன்னூற்று எழுபத்தைந்து முதல் நாநூற்று பதினைந்து வரை. பேரரசின் உச்சநிலை இந்தியாவின் பொற்காலம் இதே காலத்தில். குமாரகுப்தர் காலம் கிபி நாநூற்று பதினைந்து முதல் நாநூற்று ஐம்பத்தைந்து வரை. உலகப்புகழ் பெற்ற நாளந்தா பல்கலைக்கழகம் நிறுவினார். ஸ்கந்தகுப்தர் காலம் கிபி நாநூற்று ஐம்பத்தைந்து முதல் நாநூற்று அறுபத்தேழு வரை. ஹூணர்களை தோற்கடித்தார், ஆனால் பொருளாதாரம் பலவீனமானது. பிற்கால குப்தர்கள் காலம் கிபி நாநூற்று அறுபத்தேழு முதல் ஐநூற்று ஐம்பது வரை. படையெடுப்புகள், உள்மோதல்கள் காரணமாக பேரரசு வீழ்ச்சி. விஷ்ணுகுப்தர் கடைசி குப்தா அரசர்.